உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இருபது மாதங்களான பெருவர்க்க காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா இருபது மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு கன்றுங்க. நல்ல ஒரு தரமான கன்று. நல்ல கடும் குணம், நல்ல வேகம், தரமான சுறுசுறுப்பான கன்றுங்க. இந்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா அனைத்து அடையாளங்களும் இருக்குது. உம்பளச்சேரியில் ஒரு நல்ல தெளிவான கன்றுங்க இந்த கன்று. இருபது மாதத்துலேயே நல்ல உயரம், நல்ல நீளம், இந்த உடல் அமைப்போட, விரிசல் கொம்பமைப்போட, சாயாத திமிழ் அமைப்போட இருக்குங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம்ங்க. தொடர்புக்கு nine seven five one five eight three eight four zero. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.